ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். சரிதானே? வென்றி மிகு நரகன் உரமது அழிய விசிறும் விரலாழித் தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்றுகொடு குரைகடலைக் கடைந்து அமுதமளிக்கும் குருமணியன் ஆர் அமுதம் குலவியுரை கோவில் என்று மிகு பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையூர் ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெரும் குணத்தோர் அன்றுலகம் படைத்தவனை அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வென்றி மிகு நரகன் உரமது கழிய விசிறும் விரலாழித் தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்று கொடு குரைகடலைக் கடைந்து அமுதமளிக்கும் குருமணி என்னாரமுதம் குலவியுரை கோவில் என்று மிகு பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையூர் ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெருங்குணத்தோர் அன்றுலகம் படைத்தவனை அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சுலோன பாசுரம். வென்றி மிகு நரகன் உரமது அழிய, எப்பொழுதும் வெற்றி பெற்று கொண்டிருந்தான் அந்த நரகாசுரன். அவனுடைய நரகனது உரம், அவனுடைய வீரம், அவனுடைய ஆற்றல், அவனுடைய வலிமை எல்லாம் அழியும்படியாக விசிறும் சுரலாழி விசிறும் விரலாழி தடக்கை. விசிறுன்னா எப்பயுமே சுழன்று கொண்டிருக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. விரலாழின்னா கம்பீரம் மிக்க சக்கராயுதத்தை உடைய கையை உடையவன், தடக்கையன் நீண்ட கைகளை உடையவன். விண்ணவர்கட்கு அன்று தேவர்களுக்காக அன்று குன்று கொடு மலையை கொண்டு குறை கடலை கடைந்து கர சத்தம் போடுற இந்த கடலை கடைந்து அமுதமளிக்கும் குருமணி, அமுதமளிக்கும் ஒரு குருமணியாக. குருமணின்னா நல்லா பாலிஷ் சொன்ன செய்ய, குருமணின்னா நல்லா பாலிஷ் செய்யப்பட்ட மணி, பளபளன்னு இருக்கிற ம நீலமணி போன்ற இருப்பான் பெருமாள். அதனால் கடைந்து அமுதமளிக்கும் குருமணி என்னாரமுதம், எனக்கு ரொம்ப ஆரமுதவன். குலவியுரை கோவில், ரொம்ப குஷியாக இருக்கான் அந்த ஊரில், அப்படி இருக்கிற கோவில்.
மருவியுரை கோவில் அப்படின்னு எழுதுவார் போன பாசுரத்துல எல்லாம். இங்கே குலவியுரை கோவில் ரொம்ப குதூகலமாக உரைகின்ற கோவில் எது, அதை ஊரை பற்றி சொல்கிறார். என்று மிகு பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையோர். எப்பொழுதுமே மிகுதியான பெருஞ்செல்வம். பெருஞ்செல்வங்கிறது என்ன, நம்ம நினைக்கிற மாதிரி என்ன சொல்கிறது, பணங்காசு சொத்தெல்லாம் இல்லை. அவள்கிட்ட இருக்கிறது என்னன்னா தர்மங்கிற பெரும் செல்வம். அது இன்னும் வளர்ந்து கொண்டே போயிடுது. இன்னும் அறிவு ஜாஸ்தியாக போய் தர்ம நெறியில் அவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னும் விட்டு கொடுக்க மாட்டோம், அதை விட்டு விலகாமல் இருப்பதே பெருஞ்செல்வம். அதை தான் சொல்கிறார். என்று மிகு பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையோன். மறை எழில் விளங்கு மறை, அதை தெரிந்தவர்கள், அழகுள்ள வேதம் அதை தெரிந்தவர்கள் எழில் விளங்கு மறையோர் ஏழிசையும் கேள்விகளும் என்ற பெருங்குணத்தோர். இதே மாதிரி வார்த்தை பார்த்துருக்கோம், இதே மாதிரி எக்ஸ்பிரஷன் போன பதிகத்தில் கூட பார்த்துருக்கோம். ஏழிசையும் அவளுக்கு நல்லா பாடத் தெரியும், கேள்விகளும் அவள் நிறைய உபன்யாசம்லாம் கேட்பாள், அதுக்கு மேலே உபனிஷத்தெல்லாம் தெரியும் அவளுக்கு. இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. கேள்வி ஞானம் மிக்கவர்கள் இயன்ற பெருங்குணத்தோர், தெரிந்து கொண்டு அதை நடைமுறையில் கடைப்பிடிப்பவர்கள், அதனால் பெருங்குணத்தோர். எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு சொன்னால் மாத்திரம் போகாது. நீதி நூல்கள்லாம் நான் படிச்சிருக்கேன்னு சொன்னால் மாத்திரம் போகாது. அதெல்லாம் நடைமுறைப்படுத்தி காண்பிக்க வேண்டும். அவர்கள்தான் பெருங்குணத்தோர். அதான் அப்படி சொல்கிறார். ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெருங்குணத்தோர் அன்றுலகம் படைத்தவனை அனையவர்கள் நாங்கூர். ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். அன்றுலகம் படைத்தவன் யார்? பிரம்மா. பிரம்மாவை போன்று அனையவர்கள், பிரம்மாவை போன்று இருப்பவர்கள் இருக்கின்ற நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. பிரம்மாவை போன்று இருப்பவர்கள் வாழ்கின்ற அரிமேய விண்ணகரத்தை வணங்கு மடநெஞ்சமே அப்படிங்கிற பாசுரம் படிச்சுடலாமா? வென்றி மிகு நரகன் உரமது அழிய விசிறும் விரலாழித் தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்று கொடு குறை கடலைக் கடைந்த முதமளிக்கும் குருமணி என்னாரமுதம் குலவியுரை கோவில் என்று மிகு பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையோன் ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெருங்குணத்தோர் அன்றுலகம் படைத்தவனை அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.